எனக்கு இப்ப என்ன தெரியுமா பயமா இருக்கு? 3000 ரூபாய் கொடுக்கறாங்களாம். போன வருஷம் பொங்கலுக்கு கொடுக்கல, அதுக்கு முந்தின வருஷம் பொங்கலுக்கு 1000 ரூபாய் கொடுக்கல. கரும்பு, நெல்லு, சர்க்கரை, வெல்லம், அரிசி எல்லாம் ரேஷன் கடையில கொடுக்க போறாங்க. கூட சேர்த்து 3000 ரூபாய் கொடுக்க போறாங்க. எத்தனை நாள் லீவ் வருது கணக்கு போடுங்க. போகி, பெரும்பொங்கல், அப்புறம் மாட்டு பொங்கல், காணும் பொங்கல், அப்புறம் உழவர் திருநாள், அந்த திருவள்ளுவர் தினம்னு ஒரு 5 நாள் தொடர்ந்து விடுமுறை. தொடர்ந்து 5 நாள் விடுமுறை. அந்த 3000 ரூபாய் எந்த மூளைக்கு யோசிச்சு பாருங்க. எல்லாம் டாஸ்மாக் தான் போகுது, எல்லாம் டாஸ்மாக் தான் போகுது. அந்த 3000மும் அந்த 1000 ரூபாயும் எங்கேருந்து வந்ததுன்னு முதல்ல கேளுங்க. அதுவும் டாஸ்மாக்ல இருந்து எடுத்தது தான். உங்க வீட்டுக்காரங்க, உங்க அப்பா, உங்க மாமா, உங்க கூட பிறந்த அண்ணன் தம்பி, உங்க வீட்டுக்காரங்க, உங்க பிள்ளைங்க குடிச்சதெல்லாம் டாஸ்மாக்ல இருக்குது. அந்த டாஸ்மாக்ல இருந்து அந்த 1000 ரூபாய் எடுத்துன்னு வந்து உங்க பேங்க்ல போடுறாங்க. அதே 3000 ரூபாய் அதே தான் டாஸ்மாக்ல இருந்து எடுத்து வந்து கொடுக்க போறாங்க. மறுபடியும் அது இந்த பொங்கலுக்கு டாஸ்மாக் தான் போகுது. எதுக்கு கொடுக்குறாங்க? நீ எல்லா தப்பையும் செய்யறீங்க. ஒயின் கடையை திறந்து விட்டுட்டு ஒயின் ஷாப்பை மூடாம எதுவுமே பண்ணாம எல்லாரையும் குடிகாரங்களை ஆக்கிட்டு கடைசியில அந்த தப்ப மறைக்கிறதுக்கு காசை கொடுத்து ஏமாத்துற பாக்குறாங்க. இனிமேல் ஏமாறுவீங்களா நீங்க? இந்த ஊர்ல போய் சொல்லுங்க, ஏமாறுவீங்களாமா? ஏமாற மாட்டாங்கல்ல, ஏமாறாதீங்க. ஏன்னா அநியாயம், வாக்குறுதி வாக்குறுதின்னு உங்க கையில மட்டும் 500 ரூபாய் கொடுத்துட்டு நீ இதுக்கு ஓட்டு போடு, அந்த சின்னத்துக்கு ஓட்டு போடு, கையில பால் அடிச்சு சத்தியம் வாங்குறது, வெத்தலை பாக்குல சத்தியம் வாங்குறது, பிள்ளைங்க மேல சத்தியம் வாங்குறது, எதுக்கு? நீ ஓட்டு போட்டீங்கன்னா திருப்பி அந்த பிள்ளைங்களை குடிக்காரங்களாக்கி அவங்கள வந்து என்ன சொல்றது, குடிக்காரங்களாக்கி அவங்கள நாசப்படுத்துறதுக்கு தான் இந்த சத்தியம் வாங்கி உங்களை வந்து காசு கொடுத்து ஓட்டு கேட்கறாங்க. அதனால அதுக்கெல்லாம் ஏமாந்துடாதீங்க. தைரியமா நீங்க வந்து முடிவு எடுக்கணும். ஏன்னா நீங்க ஓட்டு போடுற மிஷினா தான் உங்களை வச்சிருக்கிறாங்க. ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு ஏமாந்து இவங்களே மறுபடி மறுபடி கொண்டு வந்தீங்கன்னா இதை விட அதிகமான ஒயின் கடைகளை திறப்பாங்க. அதை விட அதிகமா போதையும் கஞ்சா, கொஞ்ச நாளாவது கஞ்சா பழக்கம் இருக்குது பாருங்க, கொடுமையான பழக்கம். அது வந்து அந்த ஏதோ சிகரெட் மாதிரி அதை கொண்டு போய் ஊதிக்கிட்டே இருப்பாங்க பசங்க. இப்ப அதோட மோசம் காலேஜ்ல எல்லாம் என்னென்ன கிடக்குது, காலேஜ் ஸ்கூல்ல எல்லாம் போதை மாத்திரை, போதை சாக்லேட்டு, அப்புறம் ஏதோ ஸ்டாம்ப் மாதிரி இருக்குமா, அதெல்லாம் வாயில வச்சுட்டா ஒண்ணுமே தெரியாதான், ஒரு வாசனை கூட வராது. இது மாதிரி இருந்தா இந்த பசங்க எப்படி உருப்பிடுவாங்க, எப்படி படிப்பாங்க? யோசிச்சு பாருங்க. நம்ம வீட்டுல நம்ம பசங்க இருக்காங்க, அவங்க குடிச்சிட்டு வந்தாலாவது நமக்கு வாசனை ஏதாவது தெரியும். இந்த போதை பழக்கம் இருந்தா அது கூட தெரியாது. அப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், ஐயோ நம்ம பொண்ணுங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு நல்ல மாப்பிள்ளை தேடணும் அப்படின்னா என்ன, இப்ப எப்படி போய் தேடுவீங்க?
குடி பழக்கம் இருக்கக்கூடாது, கஞ்சா பழக்கம் இருக்கக்கூடாது, போதை பழக்கம் இருக்கக்கூடாது அப்படின்ற மாப்பிள்ளைய தமிழ்நாட்டுல தேடணும்னா ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டமா அந்த மாதிரி இருக்குது. அவ்வளவுதான். இப்ப என்ன பண்ணிட்டாங்க, அந்த காலத்துல எல்லாம் சொல்லுவாங்க, எனக்கு நல்லா நல்லா தெரியும், அந்த அவன் கல்யாணம் ஆயிட்டா திருந்திடுவான். என்ன இது, நீ 25 வருஷம் உன் புள்ளைய வளர்த்த, உன்னாலே திருத்த முடியல. ஒரு நாள் அன்னைக்கு ஊர்ல இருந்து பக்கத்து ஊர்ல இருந்து அந்த புள்ளைய குடிகாரனா வச்சுட்டு ஊர்ல இருந்து பக்கத்து ஊர்ல இருந்து ஒரு பொண்ணை கூட்டின்னு வரும், அவ திருத்துவாளா? என் பொண்ணை நான் என்னத்துக்கு பெத்து வச்சிருக்கிறேன்? என் பொண்ணு கண்ணீர் சிந்தாம நல்லா ஒரு வீட்டுல போய் சந்தோஷமா கண் கலங்காம சந்தோஷமா வாழணும்னு கஷ்டப்பட்டு பெத்து கடனை உடனே வாங்கி பள்ளிக்கூடத்துல என் காலேஜ்லயே படிக்க வச்சு அதுக்கப்புறம் இன்னும் சீர் சனத்தி செஞ்சு, பைக் இல்லாம இன்னைக்கு யாராவது மாப்பிள்ளை கிடைப்பாங்களா? ஒரு பைக் வேணும், பைக் வாங்கி கொடுத்து அதுக்கப்புறம் ஒரு 10-15 சவரம் கண்ணு காதுல மூக்குல கொலுசு எல்லாம் போட்டு அதுவும் கடன் வாங்கி தான் பண்ணி அனுப்புறோம். 5ல இருந்து 10 சவரம், 10ல இருந்து 15 சவரம் போட்டு கட்டி கொடுத்தா உன் பிள்ளைய திருத்தறதுக்கா என் பொண்ணை கொடுக்குறேன்? நீ திருத்த முடியல 25 வருஷம். இதெல்லாம் ஒரு இதுவா? அவ சந்தோஷமா இருக்கணும்னா நம்ம பொண்ணை கட்டி கொடுக்குறோம். அங்க போயிட்டு குடி அதே அடி உத. ஆனா பசங்களுக்கு இதுல ஆம்பளை பசங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், அம்மாவோட தாலியும் அடகு வைக்கலாம், பொண்டாட்டியோட தாலியும் அடகு வைக்கலாம், அவங்களுக்கு ரெண்டு ரெண்டு வருமானம் வந்து போகுது. இதுதான் நடக்குது. இதுவா வாழ்க்கை? இது வாழறதுக்காகவா நம்மளை பெத்து போட்டாங்க? அதே தான் கேக்குறேன். இப்போ நம்ம பொண்ணுங்களுக்கு மட்டும் நல்ல வாழ்க்கை வேணும்னு அப்ப அம்மாக்கள்லாம் நிறைய பேர் நினைப்போம், நம்ம பொண்ணுக்கு மட்டும் குடிக்காத போதை பழக்கம் இல்லாத சூப்பரான ஒரு மாப்பிள்ளை வேண்டும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்ப நம்ம மருமகளுக்கும் அதே தானே, அதுவும் இன்னொரு வீட்டு பொண்ணு தானே, அதுக்கும் அப்படித்தானே ஒரு வாழ்க்கை வேணும். அதுவும் கண் கலங்காம யார் வீட்டுல இருந்தோ அந்த பொண்ணு ஊரா வீட்டு பொண்ணா இருந்தா கூட அதையும் அவங்க வீட்டுல கஷ்டப்பட்டு தானே நம்ம வீட்டுல கட்டி கொடுத்துக்கிறாங்க. அப்ப அந்த பொண்ணு நல்லா இருக்கணும்ல. அப்ப உன் பிள்ளைய நல்லா வளர்க்கணும், வளர்க்கணுமா இல்லையா? ரொம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க. பசங்க கைமீறி போகிறதுக்கு முன்னாடி கையில கால்ல விழுந்தாவது அந்த பழக்கத்தை நிறுத்துங்க. அவங்கள ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு பழக்கப்படுத்துங்க. அது ஒரு விஷயம். எனக்கு இப்ப பசங்களே பயமா இருக்குது, பசங்களுக்கு கீழே பேர பசங்க வேற வந்துட்டாங்க. அந்த குழந்தைங்களையாவது பாதுகாக்கணும் நம்ம, இல்லையாமா? அதுக்கு சின்ன குழந்தைங்க, அவங்களுக்கும் இந்த பழக்கம் வந்துடக்கூடாது. ஏன்னா நான் ஒரு தலைமுறையே இந்த மாதிரி அழிஞ்சதை பாக்குறேன், வயித்தெரிச்சலா இருக்கும். ஐயோ நம்ம கண்ணெதிர்க்க நம்ம குழந்தைங்கள நம்ம ஆம்பளை பசங்க இப்படி வீணா போறாங்களே அப்படின்னு ரொம்ப வயித்தெரிச்சலா இருக்கும்.